பேர் அனிதா. குழந்தை வந்து பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜன் இல்லாமல் அழுகாமல் குழந்தை பிறந்து, அந்த குழந்தை வந்து developmental delay எங்களுக்கு ஒரு 45 டேஸ்லேயே சொல்லிட்டாங்க, குழந்தை வந்து developmental delay இருக்கும் அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் சொன்னாங்க, இங்கே அங்கே நிராசன் இருக்குது, அங்கே போனீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுவாங்க, மெடிசன் எல்லாம் நிறைய குழந்தைக்கு தரமாட்டாங்க, நல்லா பண்ணி நிறைய பேர் நான் நல்லானது பார்த்துருக்கேன். நான் நிராஸ்க்கு வந்து ஒரு பாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாகவே வரேன். யாருமே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸு வந்து சொல்லி நான் பார்த்ததே இல்லை. எல்லாமே ரொம்ப ஹோப்பாக சொல்கிறாங்க. அப்புறம் நானும் வந்ததில் எங்கள் பேரன் ஃபஸ்ட்டு வந்து உட்கார மாட்டான், குனிஞ்சிட்டே போவான். அப்போது இங்கே வந்து இவர் ஜேசுராஜ் சார் பண்ணார். பண்ணி அப்போ தம்பி வந்து நல்லா நிமிர்ந்து உட்கார்றான், எதாவது திங்ஸ் இருந்தால் பிடிக்கிறதுக்கு வர்றான், நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு நல்லாவே இருக்குது, எனக்கு நல்லாவே தெரியுது. நான் ஆனால் அதே மாதிரி இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸும் சரி, சஜிமாவாகட்டும் அண்டு ஜேசுராஜ், கிளாடிஸ் சார் எல்லாருமே வந்து நெக்ஸ்ட் வீக் வரும்போது கேட்பாங்க, எப்படி இருக்காம்மா, என்ன பயந்துக்காதீங்க, சரி பண்ணிடலாம் அப்படின்னு நான் ரொம்ப பாசிட்டிவாக தான் பேசுவாங்க. அதே மாதிரி இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா கைண்டாக தான் இருக்காங்க. இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே கோஸ் டு Niirahhs தான். கிளாடிஸ் சார் ஆகட்டும், ஜேசுராஜ், எல்லாருமே. மற்ற ஸ்டாஃப்ஸ் எனக்கு நேம் தெரியாது, பட் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. Thanks to Niirahhs.